2 சாமுவேல் 16வது அதிகாரம் 5-8 வரைக்கும் உள்ள வசனம் நீங்க வாசிக்கும் போது சிமேயுங்கிறதான ஒரு மனுஷனை குறித்து சொல்லப்பட்டு, அந்த மனுஷன் ரொம்ப நொந்து வெந்து இருக்கக்கூடியதான தாவீது ராஜா, அதாவது தன் மகனுக்கு எதிராக போகக்கூடாதுன்னு சொல்லி இவர் என்ன செய்றாரு, அந்த அரண்மனையை விட்டு நடந்து போறார். அப்படி நடந்து போகும்போது 2 சாமுவேல் 16வது அதிகாரம் 5-8 வரைக்கும் அப்படி நடந்து வரும்போது இந்த சிமேயு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுறான். அதாவது தூஷித்தே போறான். என்ன சொல்லப்பட்டிருக்கு, கற்களை எடுத்து எறிகிறான். பாருங்க, சிமேயு தாவீது ராஜாவை பார்த்து இரத்த பிரியனே, நீ பேலியாளின் மகனே அப்படின்னா ரொம்ப மோசமா பேசுறான். தொலைந்து போ, தொலைந்து போ. ரொம்ப, அதாவது ரொம்ப நொந்து இருக்கக்கூடியதான தலையில முக்காட்டு போட்டு தாவீது ராஜா அவனை சார்ந்த ஜனங்களோடு கூட அரண்மனையை விட்டு நடந்து போறான். போகும்போது பார்த்து திட்டுறான். சரித்திரமும் சொல்லுது, வேதமும் சொல்லுது, தாவீது ராஜா சிமேயுக்கு எதிராக ஒரு சின்ன தீங்கு வரைக்கும் செய்ததே இல்லை. ஒரு சின்ன தீங்கு வரைக்கும் செய்ததே இல்லை. ஆனா அவன் வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசணும். உங்க ஜீவியத்தை பாருங்க, நீங்க குறை சொல்லக்கூடியவங்களா இருக்கிறீங்கன்னா பின்மாறிட்டீங்க. எதுக்கும் குறை சொல்லுங்க, நல்லதுக்கும் குறை சொல்லுங்க, கெட்டதுக்கும் குறை சொல்லுங்க. எப்படி? நல்லதுக்கும் குறை சொல்லுவீங்க, கெட்டதுக்கும் குறை சொல்லுவீங்க. அடுத்தது என்ன, யாரு என்னன்னே உங்களுக்கு தெரியாதவங்க கூட இருந்தா கூட அந்த வாய் ரொம்ப மோசமா பேசும். அவனா சரியே இல்லை, ஏ உனக்கு ஏதாவது தெரியுமா? தெரியாது. ஆனா அவன் சரியே இல்லை, அவன் கொலைகாரன், அவன் அப்படிப்பட்டவன், அவன் இப்படிப்பட்டவன், அப்படி இப்படின்னு. கடைசி என்ன ஆச்சு தெரியுமா? 2 சாமுவேல் 19வது அதிகாரம் 18-20 வரைக்கும் 23வது வசனமும் நீங்க வாசிப்பீர்களே. ஆனா அந்த சிமேயு திரும்ப தாவீது ராஜபாரத்துக்கு வரும்போது பயந்துட்டான், கொன்னு விடுவானோன்னு மன்னிப்பு கேட்கிறான். ஆனா தாவீது என்ன பண்ணாரு, புத்திசாலித்தனமா மன்னிப்பு கொடுத்தார். ஆனா 1 ராஜாக்கள் 2வது அதிகாரம் 8-9 வரைக்கும் நீங்க வாசிக்கும் போது தாவீது ராஜா தன்னுடைய மரண படுக்கையில இருக்கும்போது சொல்றாரு, தன்னுடைய மரண படுக்கையில சாலமோனை பார்த்து சொல்றாரு, சிமேங்கிற ஒருத்தன் இருக்கான், அவனை விட்டுறாத, அவனை தட்டிருன்னு. அப்படின்னு அர்த்தம் என்ன, அவனை கொன்னுருன்னு. 1 ராஜாக்கள் 2வது அதிகாரம் 44-46 வரைக்கும் நீங்க வாசிக்கும் போது சாலமோன் தாவீது சொன்னபடியே என்ன செய்யாரு, சிமேயை கொன்னுறாரு. யோசித்து பாருங்க, ரெண்டு காரியம் இருக்கு. ஒண்ணு, நீங்க குறை சொல்றீங்க, அது உங்களுக்கு பழக்கமா இருக்கலாம். ஆனா அநேகர் இடர பண்றீங்க. அதிலும் குறிப்பா யாரை குறை சொல்றீங்களோ அவங்கள ஈட்டியால குத்துற மாதிரி குத்துறீங்க. அந்த ஆட்களோட இருதயம் பாதிக்கப்படுது. எது வரைக்கும் பாதிக்கப்படுது தெரியுமா? மரணம் வரைக்கும் பாதிக்கப்படுது. கொஞ்சம் யோசிங்க, நீங்க பின்மாறி போறீங்க, ஆனா புரிஞ்சுக்கிட்ட தெரியல, குறை சொல்லிட்டே இருக்கு. வாய் எடுத்தாலே அடுத்தவங்களை குறை சொல்றது. ஆனா அது தாவீது சாக பாருங்க, ஒரு மனுஷன் சாகும் போது அவன் சாலமோனை பார்த்து சொல்றான், சிமையை விட்டுறாதேன்னு. அப்ப நிச்சயமாவே சொல்றேன், தாவீது ராஜா எப்படி கடைசி கணக்கு தீர்த்தாரோ அதே போல தேவன் என்ன செய்வாரு, கடைசி உங்களுக்கு கணக்கு தீர்ப்பாரு. நீங்க மேல போயிடவே முடியாது. கொஞ்சம் யோசிங்க.